பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, யார் அந்த சூப்பர் முதல்வர் என்ற கேள்வி யாரால் எழுப்பப்பட்டது, எதனால் எழுப்பப்பட்டது, இந்த கேள்வியின் பின்னே உள்ள ரகசியங்கள் என்ன, இது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து, இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநாகரிகமானவர்கள் என்று பேசினாரா, அப்படி பேசினதனுடைய பின்னணி என்ன என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மத்திய அமைச்சரவை அந்த பேச்சுகளை தொடர்ந்து இவர் ஒரு பெரிய கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. இந்த கண்டன அறிக்கைக்கு பின்னே உள்ள பதற்றத்தினுடைய பின்னணி என்ன என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். கூடுதலாக திராவிட மாடல் அரசினுடைய மிகப்பெரிய சாதனையாக இந்த சங்கரமடத்தினுடைய அச்சு அசல் முகமாக இருக்கின்ற எஸ்.வி. சேகர் அவர்களை திராவிடனாக மேடையில் அறிவித்திருக்கு. இதனுடைய பின்னணி என்ன, இது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த யார் அந்த சூப்பர் முதல்வர் என்ற கேள்விக்கு வருவோம். வெகு சமீப காலமாக, அதாவது ஒரு மாசத்துக்கு இல்லை 2 மாசத்துக்கு முன்னாடி இந்த தமிழக அரசியலினுடைய அரசியல் தளத்தை அதிர்வுக்கு உள்ளாக்கிய ஒரு கேள்வி என்னன்னா, யார் அந்த சார் அப்படிங்கிறது தான். சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய மாணவியாக இருந்த அந்த மாணவியினுடைய பாலியல் சிக்கலின் போது அந்த தொலைபேசி உரையாடலில் வந்து இறுதியாக அந்த சாருக்கிட்ட சொல்லிடுங்க, அந்த சாருக்கிட்ட சொல்லிடுங்க அப்படிங்கிறது. அந்த சார் வந்து யார் அப்படிங்கிற கேள்வி வந்து இங்கு பெரிய அதிர்வலைகளை உருவாக்கியது. வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கு வேலை செய்கின்ற காட்சி ஊடகங்களினுடைய பெரும்பான்மைகளை வைத்து இந்த கேள்வியை எழுப்புகின்ற அரசியல்வாதிகளின் மீது, அரசியல் தளத்தை மீது அரசியல் பார்வைகளை வேறு வகையாக திருப்பிவிட்டு ஓரளவு சமாளித்து யார் அந்த சார் என்ற கேள்வியை சமாளித்து வந்து அரசியலில் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் நேற்று வந்து இந்த முக்கியமான கேள்வி, யார் அந்த சூப்பர் முதல்வர் என்ற கேள்வி மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் மூலமாக வைக்கப்பட்டிருக்கு. இது ஏன் வைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, இப்போ இங்கே இந்திய அரசினுடைய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இரண்டாவது கூட்டத்தொடர் வந்து, அதாவது ஒரு கூட்டத்தொடரினுடைய இரண்டாவது அமர்வு வந்து நேற்று தொடங்கியது. ஏற்கனவே முதல் அமர்வு வந்து இது ஜனவரி மாதம் நடந்தது. அதன் பிறகு இரண்டாவது அமர்வினுடைய முதல் நாள் வந்து நேற்று. இந்த நேற்று நடந்த இந்த கூட்டத்தொடரில் அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு பேசுகிற வாய்ப்பு இருந்துச்சு. அவங்களோட தமிழச்சி தங்கப்பாண்டியன் ரெண்டு பேருமே பேசினாங்க. கனிமொழி அவர்கள் தன்னுடைய பேச்சில் வந்து பதிவு செய்தது என்னன்னா, உங்களுடைய மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை ஏற்றால் தான் எங்கள் மாநிலத்திற்கு தேவையான நிதியை தருவீர்கள் என்பது வந்து அபத்தம். நீங்கள் என்ன பண்ணணும்னா 2000 கோடியை நீங்கள் கொடுத்துடணும். மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை மாநில அரசு அப்படியே ஏற்க வேண்டும் என்று எந்த சட்டத்திட்டமும் இல்லை. இந்த சட்டத்திட்டத்தை, அதாவது நாங்கள் உங்களுடைய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் எங்களுடைய கல்வி செலவினங்களுக்கு நீங்கள் நிதியை பங்கீடு செய்வீங்க அப்படின்னு செய்ய வேண்டும் என்று எந்த அரசியல் சட்டத்திலையும் பதிவு செய்யப்படலை அப்படின்னு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதற்கு இடையில வந்து பேசிய, இதற்கு இந்த விவாதத்தில் இந்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பேசிய மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து அந்த சூப்பர் முதல்வர் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். என்ன கேள்வி எழுப்பியிருக்கிறாருன்னா, நாங்கள் அப்படியெல்லாம் சொல்லலை, நீங்கள் தான் சொல்லிடுறீங்க, நாங்கள் வந்து எங்களுடைய இந்த மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் 2000 கோடியை தரணுன்றது கட்டாயம் இல்லை. ஆனால் இதே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எங்க மத்திய அமைச்சரவையில் இருக்கிற அமைச்சரை வந்து சந்திக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டினுடைய குழுக்கள் வந்து சந்திச்சிங்க. சந்திக்கும் பொழுது பிஎம்ஜி திட்டத்தின் கீழே இந்த மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கீங்க. முழுமையாகவோ பகுதியளவோ பார்சியலாகவோ நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று உங்களுடைய குழு தான் வந்து எங்கள்கிட்ட சொன்னீங்க. அப்பெல்லாம் ஏற்றுக்கொள்கிறேன்னு வந்து எங்கள்கிட்ட சொல்லிட்டு இப்போ நிதி ஒதுக்கீடு செய்கின்ற இந்த காலகட்டத்தில் நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதாவது இந்தி திணிக்க ஒரு பொழுதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் வந்து உயிரை கொடுத்தேனும் தமிழை காப்போம், இப்படியெல்லாம் நீங்கள் அங்கே ப்ரொபகண்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எங்களை வந்து சந்திக்கும் பொழுது சொன்ன செய்தி என்ன? எங்களை வந்து சந்தித்த பிறகு நாங்கள் தமிழக முதல்வர், அதாவது முதல்வர் குழு தான் வந்து சந்திச்சிச்சு, முதல்வரினுடைய ஒப்பீனியன் பேரில் தான், அவருடைய வழிகாட்டலின் பேரில் தான் எங்களை வந்து சந்திச்சுட்டு இந்த கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஏற்றுக்கொண்டுட்டு பகுதி அளவோ அல்லது முழுமையாகவோ தமிழகத்தில் வந்து நிறைவேற்றுவதற்கான வேலையை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க. அதே போல் தமிழக முதல்வராக இருக்கின்ற மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதை ஏற்றுக்கொள்வதற்கு அவருடைய நேரடி சந்திப்பில் எங்களுடைய பிரதமர், பாரத பிரதமர்கிட்ட ஒரு இசைவு தெரிவிச்சிருக்கிறாரு. தமிழக முதல்வர் இந்த குழுவை அனுப்பிச்சு எங்களை சந்திக்கும் பொழுது இதில் வந்து பகுதி அளவு முழுமையான அளவு நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு போன பிறகு, அதே போல் தமிழக முதல்வர் வந்து பிஎம் சந்திக்கும் பொழுது சொன்ன அந்த செய்தி, இது எல்லாம் செஞ்ச பிறகு யார் வந்து இப்பொழுது இதை முழுமையாக எதிர்க்க வேண்டும் என்று உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுது? உங்களுடைய சூப்பர் முதல்வர் யாரு? முதல்வர் வந்து மு.க. ஸ்டாலின். முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய அறிவுரையின் பேரில் தான் ஒரு குழு வந்து எங்களை சந்திச்சு இதை ஏத்துக்கிறேன்னு சொன்னிச்சு. இதே முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எங்களை சந்திக்கும் பொழுது, எங்க முதல்வரை சந்திக்கும், எங்க பிரதமரை சந்திக்கும் பொழுது இசைவு தெரிவிச்சாரு. இதெல்லாம் விட்டுட்டு இப்போதைக்கு நீங்க வந்து இதை ஏத்துக்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை நாங்க எதிர்க்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்வதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் முதல்வர் யார் அப்படின்னு கேட்ட கேள்வி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயர்மட்ட அரசியலை இந்திய முழுமைக்கும் வந்து விளாசி விட்டுருச்சு. அப்போ இங்க தமிழக அமைச்சரவையில் இருக்கின்ற அமைச்சரவையினுடைய சட்டத்திட்டத்தின்படி தெரிவு செய்யப்பட்ட திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த பதவியை வகிக்கல, இந்த பதவியை வந்து வேற யாரோ ஆப்ரேட் பண்றாங்க.
உதயநிதி ஸ்டாலினா, மருமகன் சபரீசனா, அல்லது கனிமொழியா, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வரையறை, தேர்தல் போக்கை பேசுகின்ற முக்கியமானவர்களா? இவர்கள்தான் இதை நிர்மாணிக்கிறார்களா? தமிழக முதல்வருக்கு இது தெரியுமா தெரியாதா? தமிழக முதல்வர் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன விஷயத்தை இப்போ ஒரு மாசமா காலமாக மட்டும் நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை என்ன சொல்லிட்டாரு. இதிலிருந்து என்ன சொல்றது? தர்மேந்திர பிரதான் இன்னொன்னு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்கள்கிட்ட தனியா ஆஃப் the record பார்க்கும் பொழுது ஒன்று பேசுறீங்க, ஆன் the record, அதாவது இப்போ பாராளுமன்ற கூட்டத்தொடரில் நீங்க பேசுற பேச்சு பதிவாகும் என்ற சூழல்ல ஒன்று பேசுறீங்க, இப்படி உள்ளுக்கு ஒன்று பேசுறீங்க, வெளியில ஒன்று பேசுறீங்க, எனவே நீங்கள் அநாகரிகமானவர்கள் என்று சொல்லியிருக்கிறாரு. இப்போ இதுல நாம என்ன கவனிக்கணும்னா, இவங்க காலகாலமா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூடாரம் தனி சந்திப்புகள் நிகழ்த்தும் பொழுது ஒன்று பேசுது, பொதுவாக அரசியலில் பேசும் பொழுது இன்னொன்று பேசுது. இப்போ யார் அந்த சூப்பர் முதல்வராக இருக்கக்கூடும் என்று கேள்விகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூடாரத்துக்குள்ள எழ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற அண்ணாமலை என்ன சொல்லிட்டாரு, அவங்க வந்து உங்களை அப்படியே ஏற்றுக்கணும்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, உங்கள் குழு போய் என்ன சொன்னுச்சு, நாங்கள் வந்து இதை பகுதி அளவாக ஏற்றுக்கிறோம். பகுதி அளவு திட்டமே தமிழகத்திற்கு எதிரானது, தமிழர்களினுடைய கல்விக் கொள்கைக்கு எதிரானது, tamil மொழியை அழிக்கக்கூடிய கல்விக் கொள்கைக்கு, tamil மொழியை அழிக்கக்கூடிய வகையில் இருக்கின்ற கல்விக் கொள்கை அத்தகையது. அப்போ எந்த அளவில் நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, ஏற்றுக்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ ஆரம்பத்தில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கையை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் அமுல்படுத்துவோங்கிற டோனில் தான் பேசிகிட்டு இருந்தார், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இந்தி எதிர்ப்புங்கிற டோனு, இந்த மாநில கல்விக் கொள்கையை மத்திய கல்விக் கொள்கை வந்து சாப்பிட பார்க்குது அப்படிங்கிறது, அதே போல் மத்திய கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, இதை வந்து நாங்கள் எதிர்க்கிறோங்கிற போர்வையை அப்படியே கடத்திக்கொண்டே வந்து எந்த சூழல்ல 2026 தேர்தல் வருகின்ற பொழுது இதை நாங்கள் எதிர்ப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி மறுபடியும் தமிழர்கள் மத்தியில் இருக்கின்ற அந்த மொழி உணர்வை பயன்படுத்தி 2026லயும் நம்ம ஆட்சியை அமைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவுல தான் இருந்திருக்கு. ஏன்னா இந்த 2021 ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பொழுது இதே திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கல்விக் கொள்கையில மத்திய கல்விக் கொள்கையின் மீதான உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொன்னா, இதே கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய மகேஷ் பொய்யாமொழி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சிறிது சிறிதாக இல்லம் தேடி கல்வியெல்லாம் யார் கொள்கை, இல்லம் தேடி கல்வி யாருடைய கொள்கை அப்படிங்கிறதெல்லாம் இந்த கேள்விக்கு பின்னாடி உள்ள இவர்களுடைய தேர்தல் சூழ்ச்சியை வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி இப்போ வெளியிட்டுருச்சு. இப்போ என்னன்னா, நீங்க சூப்பர் முதல்வர் யாரோ சொல்றீங்க, சரி, உங்க முதல்வர் தரப்புல இருந்து வந்த குழு சொன்னது என்ன, உங்கள் முதல்வர் எங்களிடம் சொன்னது என்னன்னு இப்போ எக்ஸ்போஸ் பண்ணிடுச்சு. இந்த எக்ஸ்போஷருக்கு பின்னாடி தான் இவர்கள் பதட்டம் அடைகிறார்கள். இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற தமிழக முதல்வரை வந்து ரொம்ப பதட்டத்தோட போய் நீங்கள் தமிழர்களை வந்து அவமதிக்கிறீர்கள், நீங்கள் தமிழர்களை வந்து அநாகரிகமானவர்கள் என்று சொல்லியிருக்கீங்க. இப்போ இவங்கெல்லாம் தமிழர்களா? இப்போ இவங்க வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக போயிருக்கிறவங்க இல்லை, பாதி பேர் தமிழர்களா இல்லை. அதே போல் இங்கே போனவங்க திமுகவினுடைய குரலாக ஒலிக்கிறார்கள், மு.க. ஸ்டாலினுடைய அபிலாசைகளுக்கு உகந்த வகையில் அவர்கள் பேசுகிறார்களே ஒழிய தமிழ்நாட்டினுடைய குரலாக மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பொழுதும் ஒலிக்கவில்லை. அதுதான் சிக்கல். இப்போ இவங்க வந்து திரைமறைவில் போய் சந்திச்சுட்டு என்ன கமிட்மெண்ட்டு என்ன வார்த்தை கொடுத்து சொன்னாங்கன்னு தெரியல. ஆன் the record ஒரு அணுகுமுறை, ஆஃப் the record ஒரு அணுகுமுறை. ஆஃப் the record அணுகுமுறையை வச்சுட்டு அவங்க ஏதோ கனவுல இருந்திருக்கிறாங்க, எப்படியாச்சும் அமல்படுத்தி விடலான்னு. இப்போ ஆன் the record அணுகுமுறையில் வந்து எதிர்க்கிறோன்னு ஒரு போர்வையை காட்டி அடுத்து வரும் தேர்தலில் வந்து தமிழர்களினுடைய மொழி உணர்வை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வரலான்னு நினைக்கிறீங்க. இது எல்லாம் நேற்று உடச்சி விட்டுட்டுச்சு மத்திய அரசு. அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் ஐயோ நம்ம கண்ட கனவெல்லாம் நாசமாக போச்சு, 2026 நம்ம என்ன பண்ண போறோங்கிற பரிதவிப்பில் தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதுலேயே அவர் கூடுதலாக என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, சரி ஒரு வகையில் நம்ம போன தேர்தலில் வந்து எங்கள்கிட்ட இருக்கிறவங்க 90% இந்துக்கள் தான் என்று சொல்லிட்டு ஓரளவு அட்டையை போட்டோம். இப்போ இன்னொரு வகையில் வந்து என்ன பண்ணிட்டோம், நம்ம மத்திய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோங்கிற பெயரில் நம்மளுக்கு மொழி உணர்வு அதிகம், நாங்கள் தமிழர்களினுடைய tamil மொழியை காப்பாற்றுவதற்காக போராடுகிறோம், உயிரை கொடுத்தேனும் தமிழை காப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ அந்த சொல்லிட்டு போனதுக்கு பின்னாடி அவங்க உடச்சி விட்டுட்டாங்க. நாம் எஞ்சிய ஆரிய கூடாரத்தினோட்ட எப்படி வாங்குறதுன்னு பார்த்து இப்போ எஸ்.வி. சேகரை, அதாவது சங்கரமடத்தினுடைய அச்சு அசலான முகம், தமிழகத்தினுடைய பத்திரிகையில் வேலை செய்யக்கூடிய பத்திரிகையாளர், பெண் பத்திரிகையாளரை பற்றி அவதூறாக பேசிய அவர், அதே போல பெண் பத்திரிகையாளரை அவதூறாக பேசிய வழக்கில் பிடிவாரண்டை பெற்ற ஒரு குற்றவாளி, இப்படிப்பட்ட குற்றவாளியை கொண்டுட்டு வந்து நீங்க திராவிடன், அவரே அவர் வாயாலேயே திராவிடன் என்று சொல்ல வச்சு அந்த நிகழ்ச்சி நடந்து, அந்த நிகழ்ச்சியில வந்து என்ன சொல்றது, பரிவட்டம் கட்டி, அதாவது சமஸ்கிருத மந்திரமோத திராவிடம் ஆரியத்தினுடைய பிள்ளையாக இருக்கின்ற எஸ்.வி. சேகருக்கு இது பரிவட்டம் மண்டையில துணியை கட்டி தமிழக முதல்வருக்கு முன்னாடி தன்னை திராவிடன் என்று பேரறிவிப்பு செய்து விட்டார் எஸ்.வி. சேகர் என்று சொல்லி அதன் பிறகு அவரை உட்கார வச்சு அழகு பார்க்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடை. இப்போ இதுக்கு பின்னாடி என்னன்னா, நம்ம ஒரு சைடு ஆரியத்தினுடைய நம்பிக்கையை இழந்துட்டோம், இன்னொரு சைடு வந்து இப்போ இந்த பிரச்சனையில யார் அந்த சூப்பர் முதல்வருங்கிற பிரச்சனையில வந்து தமிழர்களினுடைய நம்பிக்கையும் இழக்க போறோம்.
இந்த எஸ்.வி. சேகர் கூடாரத்துக்கு பின்னாடி ஏதாச்சும் ஆரியர்கள் வந்தால் அவர்களை வச்சுட்டு ஒரு மாதிரி பேலன்ஸ்டாக இந்த தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கின்றது. அவனை குற்றவாளி, இவனை குற்றவாளி, அப்படி குற்றவாளிங்கிற நீங்கள் எஸ்.வி. சேகர் என்ன குற்றவாளி? எஸ்.வி. சேகர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு, இன்னும் சொல்ல போனால் பத்திரிகையாளரை அவமதித்த வழக்கு, அந்த வழக்கினுடைய போக்கு, அதனுடைய நிலை என்ன? ஆவுன்னா மாதர் சங்கம் அப்படி இப்படின்னு குதிக்கிற மாதர் சங்கம் எஸ்.வி. சேகரை திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டாடி கொண்டு இருப்பதற்கு பின்னாடி அவர்கள் என்ன பதிலை வைத்திருக்கிறார்கள்? கம்யூனிஸ்டுகள் என்ன பதிலை வைத்திருக்கிறார்கள்? இன்னும் சொல்ல போனால் பெரியார் இயக்க திராவிட கழகம், பெரியார் திராவிட, இவங்க பெண்கள் பிரச்சனை அல்லது பெண்கள் பிரச்சனையை வைத்து அரசியல் பண்ணணுங்கிற போராட்டத்துக்கு தான் போராடுவாங்களா? இந்த சமூக நீதி ஆரியனை, ஒரு ஆரியனை வந்து பிராமணனை ஒரு கொண்டுட்டு வந்து திராவிடனாக மாற்றிய திராவிட மாடல் அரசை எதிர்த்து இந்த பெரியாரியவாதிகள் போராடுவாங்களா? அல்லது இந்த போராட்டம் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கின்ற நிலையின் கையறு நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டு விட்டோமோ என்று தற்கொலை பண்ணிக்குவாங்களான்னு தெரியல. இப்போ இந்த காணொலி பதிவினுடைய சாரமாக நாம பேச நினைக்கிறது என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த 4 வருஷம் இந்த நிதியை, அதாவது மத்திய அமைச்சரவையிலிருந்து கல்விக்கான நிதியை பெறுவதற்காக மறைமுகமாக ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருந்திருக்கு. அந்த ஒப்பந்தம் என்னன்னா, உங்களுடைய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு தர வேண்டிய நிதியில் கையை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள நாங்கள் இதை அமுல்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்போ என்ன 4 வருஷம் முடிஞ்சிருச்சு. 5வது வருஷத்தில் மத்திய அரசு வந்து ஏன் நீங்கள் இந்த கல்விக் கொள்கையை அமுல்படுத்தலைன்னு ஒரு ப்ரெஷரை கொடுக்கும் பொழுது நாம் என்ன பண்ணுவோம், இந்த மத்திய அரசை எதிர்ப்பு நமது தாய்மொழியை காப்பாற்றுகின்ற உணர்வின் அடிப்படையில் நாங்கள் எதிர்க்கிறோம்னு ஒரு நாடகத்தை போட்டு அந்த நாடகத்தின் மூலமாக தமிழர்களை ஏமாற்றி விடுவோம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருந்துச்சு. அந்த கணக்குலையும் இப்போ வந்து இது துண்டு விழுந்துருச்சு. நீங்கள் தானங்க சொல்லிட்டு வந்து ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு போனீங்க, நீங்கள் தானங்க ஒரு குழுவை அனுப்பிச்சு நாங்கள் இதை ஏற்றுக்கிறோன்னு சொல்லிட்டு போனீங்க, நீங்கள் தானங்க இல்லம் தேடி கல்வியெல்லாம் கொண்டுட்டு வந்து நாங்கள் அமுல்படுத்திங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் நாங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனால் இப்போ வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு நீங்களே சொல்வதனுடைய பின்னாடி யார் அந்த சூப்பர் முதல்வர் இருக்கிறாங்க? உங்கள் குடும்ப வாரிசா, அப்படி இல்லாட்டினா பெரிய பெரிய அந்த கல்வி நிறுவனங்களினுடைய வாரிசுகளா, அல்லது அவர்கள் கொடுக்குற காசா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்வியானது தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கின்ற, தமிழகத்தினுடைய முதல்வர் வகிக்கின்ற ஒரு கட்சியாக இருக்கின்ற திமுக ஓடுகின்ற இரட்டை வேடத்தை நம்மிடமே அமலப்படுத்தி இருக்கின்றது. கூடுதலாக இவங்க மக்கள் நலனுக்காக, மக்கள் நலனுக்காக என்று சொல்லக்கூடிய இந்த மக்கள் நலன்கிறது வந்து அவங்க குடும்பத்தினுடைய மக்களின் பேச்சை கேட்டு தான் நாங்கள் முடிவுக்கு வருவோம்னு தமிழக முதல்வர் தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறது. பின்னாடி அவர் பெற்ற மக்களா அல்லது அவர் தேர்ந்தெடுத்து அவரை முதல்வராக தெரிவு செய்யப்பட்ட மக்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மக்கள்கிட்ட எந்த கருத்தும் கேட்கல, இவங்க மக்களினுடைய கருத்தை கேட்காம தான் போய் முன்னாடி ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இது நல்லாவே தெரியும். அதே போல தன்னை எப்படியாச்சும் சர்வை பண்ண வச்சுக்கணுடைய வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதனுடைய நீட்சியாக தான் நம்ம பார்க்குறோம். ஒரு பிராமணத்தினுடைய சங்கரமடத்தினுடைய அச்சு அசலான உருவமாக இருக்கின்ற தமிழக பத்திரிகையாளர்களை சரி, பெண் பத்திரிகையாளரை சரி, மிக கேவலமாக விமர்சனம் செய்த, அந்த விமர்சனம் செய்த வழக்கில் பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியை கொண்டுட்டு வந்து நான் திராவிடன் என்று அறிமுகப்படுத்தியிருக்கேன். இப்போ நம்மளை பொறுத்தவரையிலையும் ஆரியத்தினுடைய மத்திய அரசினுடைய இந்த மும்மொழி கொள்கையை இந்த என்ன சொல்றது, நம்ம திராவிட மாடல் நடிகர் மு.க. ஸ்டாலின் அவர்களே அனுமதித்தாலும் நாம் ஒரு பொழுதும் அனுமதிக்க போறதில்லை. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி இங்கு இருக்கும் வரை மும்மொழி கொள்கையை இங்கு அமுலாக போறதே இல்லை. இது மு.க. ஸ்டாலினுக்கும் தெரியும். ஆனாலும் இவனுங்க என்ன ஒரு கல்லாட்டம் ஆடுகிறாங்க, ஆஃப் the record ஒன்று பேசுறது, ஆன் the record ஒன்று பேசுறது அப்படிங்கிறத நாம் இந்த காணொலி பதிவினாக சொல்லணும். கூடுதலாக திராவிட மாடலின் அரசினுடைய உச்சபட்ச சாதனையாக ஒரு சங்கர மடத்தினுடைய மடாதிபதியாக இருக்கின்ற ஒரு ஆரியனை கூட்டிட்டு வந்து மந்திரம் ஓதி இவங்க திராவிடனா மாத்திருக்கிறாங்க. இவங்களுடைய பகல் வேஷம் இதுதான் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.